உத்தரப்பிரதேசம் மாநிலம் ஆக்ராவில் ஓட்டுநர் இன்றி பின்னால் நகர்ந்த கார் சுற்றுலா பயணிகள் மீது மோதிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். என்ன நடந்தது? இதன் யாருக்கேனும் காயங்கள் ஏதாவது ஏற்பட்டதா? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் பார்க்கிங் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த கார் ஒன்று பின்னால் நகர்ந்து சென்று அங்கிருந்த ஏராளமான சுற்றுலா பயணிகளின் மீது மோதி விபத்தை ஏற்படுத்தியது. ஆக்ராவில் இருக்கக்கூடிய உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலமான தாஜ்மஹலின் மேற்கு பகுதி பார்க்கிங் பகுதியில் தான் இந்த கார் நிறுத்தப்பட்டிருந்தது. ஹேண்ட் பிரேக் இன்றி இந்த கார் நிறுத்தப்பட்டிருந்ததன் காரணமாக கார் பின்னாலேயே நகர்ந்து சென்று கடை ஒன்றின் முன்பாக அமர்ந்திருந்த ஏராளமான சுற்றுலா பயணிகளின் மீது ஏறி அது மோதி விபத்தை ஏற்படுத்தியது. இதில் பல சுற்றுலா பயணிகளுக்கு காயம் ஏற்பட்ட நிலையில் அவர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த கார் பின்னால் நகர்ந்து சென்றிருந்த போது காருக்கு உள்ளே பெண்கள் மற்றும் சில குழந்தைகளும் அமர்ந்திருந்ததாக கூறப்படுகின்றது. சம்பவம் அறிந்து இந்த தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் இது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தின் காரணமாக அந்த பகுதி சுற்றுலா பயணிகளிடையே சிறிது கலவரமும் பரபரப்பும் சலசலப்பும் ஏற்பட்டது. கார் பின்னால் வந்து சுற்றுலா பயணிகள் மீது மோதியதன் காரணமாக சுற்றுலா பயணிகள் சிலர் அச்சத்தின் காரணமாக அலறிய காட்சிகளும் கூட காண முடிந்தது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.